அம்மா, என்ன ஒரு மாதிரியாவே இருக்கிய? என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கிய?
பசிக்கு சுமி, காலையிலே
அதுக்கு
கஞ்சி குடிக்கணும் போல தோணுது.
கஞ்சி ரெண்டு பானை நிறைய வெளியே இருக்கு, வந்து தொப்பையில ஊத்திட்டு வாங்க. வாங்க எந்திங்க.
கஞ்சி இருக்கு சுமி, நான் பானையை உருட்டிட்டு தான் வந்திருக்கேன்.
ஆ ம்
தொட்டுக்கிற இது இல்லை. காலையிலேயே தொட்டுக்கிற ஏதாவது கேட்டால் கிழிப்பின்னு சொல்லி தான் படுத்து கிடக்கேன்.
வெங்காயம் இருந்துச்சு கொடுக்கலான்னு நினச்சேன்.
ஆ இல்லை சுமி, எனக்கு நான் வந்து பெரிய கோப்பையில் கஞ்சி குடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன்.
வெங்காயம் இருந்துச்சு கொடுக்கலான்னு நினச்சேன். ம்
நிறையா குடிக்கணும், நல்லா தொட்டுக்கிறையா வேணும்னு மனசுக்குள்ள தோணுச்சு. உன்கிட்ட கேட்டால் கிளிப்பியோன்னு சோகமாக படுத்து கிடக்கேன்.
வாங்க, உங்களுக்கு நல்ல தொட்டுக்கரையை வச்சு தரேன். கரு கருவாட்டு கடையை வச்சு தொட்டுக்கரைக்கு பஞ்சம் நமக்கு.
நிசமா
வாங்க, உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு வச்சு தரேன். கஞ்சி குடிக்கோங்க.
இங்கே இங்கே கனவு இல்லைல்ல?
வாங்க வாங்க. கனவுலாம் இல்லைண்டாருங்க. வாங்க வாங்க எந்திங்க.
ஆ.
ஆனால் பட் ஒன் கண்டிஷன், தக்காளி வெங்காயம் நீங்கள் தான் வெட்டி தரணும்.
என்ன உனக்கு எல்லாமே நான் வெட்டி தரேன். நீ எனக்கு ரெசிபி பக்கத்துலேருந்து பிளான் சொன்னாவே போதும்.
ஓகேவா? சரி வாங்க.
ஆ என்னது பண்ணி தருவேன்? நான் கேட்குறது தான் பண்ணி தரணும்.
என்னது
எனக்கு இந்த மாசித்தூளை நல்லா பொடியாக பண்ணி கிரேவி தொக்கு மாதிரி வச்சு தரணும், சம்பல் மாதிரி.
சம்பல்? நம்ம ஊரில் சம்பல் தானே அது.
ஆ
சமைச்சிடலாம்.
நெசமா தானே?
பேசாமாதான் அம்மா மேல சத்தியமான்னு கேட்பீங்களா?
இல்லை, அதுக்கு இல்லை. இப்படி தான் அன்னைக்கு கூட்டு போனேன். கூட்டு போய் கஞ்சி ஊற்றிட்டு பச்சைக்காய் கொடுத்த அந்த சம்பவம் நடந்துடாதேன்னு கேட்கேன்.
கஞ்சி
இங்க எல்லாரும் காணுமா?
ஒரு பாக்கெட்டே போதும் நமக்கு.
ரெண்டு வைப்போம். நிறைய பேர் இருக்கோம்ல,
எங்க அப்படியே பாக்கெட் பண்ணி நம்ம கொடுத்துருவோமா?
கஞ்சி குடிக்காம கஞ்சி குடிக்காம தொட்டுக்கிறே மட்டுங்களான்னு பார்க்காங்க.
நிறைய பேர். மாசித்தூளில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சுமி.
ம் சொல்லுங்க.
என்ன விஷயம்னா, நிறைய பேருக்கு மாசித்தூளை எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல. நிறைய பேருக்கு தூளாக்கிறதே தெரியல. அதனால நம்ம தூளாக்கி பாக்கெட் போடுறோம். அதே மாதிரி மாசித்தூள் எப்படி சமைக்கிறதுன்றது நிறைய பேருக்கு தெரியல. இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஆட்டம் ஆட்டணும். என்ன சுமி?
லைட்டா ஆ
லைட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சோடனே கொஞ்சம் பூ மாதிரி மெதுவாக வந்துடும். தேங்காய் பூ மாதிரி அப்படியே அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன சமையல் செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம். இன்றைக்கி இந்த மாசித்தூளை எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்த்துக்கிறீங்க. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு நிகரான டேஸ்ட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஃபாரின் போகிறாங்க, ஃபாரினில் பசங்களாக இருக்காங்க, நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல கருவாடு கொடுத்து விடணும் அப்படின்னா மாசி வந்து ஒரு பெஸ்ட்டான சாய்ஸ்.
மாசி கருவாடை தாராளமாக கொடுத்து விடலாம்.
ஏன் அப்படின்னா எத்தனை நாள் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பொருள் கெட்டு போகாது. இதுதான் இதோட ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதனால இதை எங்கேனாலும் தைரியமாக கொண்டு போகலாம். எத்தனை வருஷம்னாலும் வச்சு சாப்பிடலாம். இதோட பெரிய முக்கியத்துவமான விஷயமே அதுதான். அதனால இந்த பொருளை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது வந்துக்கிட்டு இதில் ஒமேகா த்ரீ ஒமேகா த்ரீ இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது, புரோட்டீன் நிறையா இருக்குது.
புரோட்டீன் நிறையா இருக்குது.
அதே மாதிரி ஜிம்முக்கு போகிறவங்க அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இதை தான் இருக்குது. அதனால இது வந்து ஒரு நூறு சதவீதமே மக்களுக்கு நன்மையை மட்டுமே கொடுக்குற ஒரு தரமான கருவாடு. கண்டிப்பான முறையில் வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி அதை தான் நாங்கள் சமைச்சு கஞ்சி குடிக்க போகிறேன். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள்.
இதாங்க தக்காளி பழம் போலாம்.
நல்லா தேவையான அளவு நல்லா தாராளமாக தக்காளி வெங்காயம் போடணும்.
தாராளமாக தக்காளி வெங்காயம் போட்டுக்கிறோம்.
தக்காளி
ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் இதை அரைச்சிட்டு வந்துக்கிறோம்.
இப்போ நாங்கள் வெட்டி தரேன், இப்போ நாங்கள் வெட்டி தரேன். இந்த பாக்கெட்டில் எத்தனை கிராம் இருக்குது?
ஹண்ட்ரட் கிராம் சதம்
நூறு கிராம். ஏற்கனவே கொஞ்சம் பொடியாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு இன்னும் பொடியாக வேணும்னா கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் மிக்சியில் ஒரு ரெண்டு அடி போட்டால் போதும் சார்.
சதம்
இதுவே அதிகம் தான்.
பாருங்க, இதுவே வந்துக்கிட்டு அதிகம். வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறனால தான் நாங்கள் இவ்வளோ வைக்கிறோம். வீட்டில் ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர் இப்படின்னா ஒரு பா ரெண்டு பேர் மூணு பேர்னா அரை பாக்கெட் போதும்.
ரெண்டு பேர் மூணு பேர்லாம் இருந்தால் ரெண்டு வாட்டி அரை பாக்கெட், ஒரு பாக்கெட்டை மூணு நேரம் சமைக்கலாம்.
நாலஞ்சு பேர் இருந்தீங்கன்னா ஒரு பாக்கெட் போதும். மிக்சியில் ஒரு அரை. ம் பாருங்க, மிக்சியில் போட்டு அப்படியே பூ மாதிரி அரைச்சாச்சு. இதுக்கப்புறம்தான் சம்பவமே வெயிட்டிங்.
என்ன சம்பவம்?
சமைச்சு திங்கிற சம்பவம்.
பச்சைக்காய் போடவா? ஆனால் இன்னும் காரசாரமாக இருக்கும் பயங்கரமாக. எடுத்து ஓகேவா? சமைக்கலாமா? ஆரம்பிக்கலாமா?
சுமித்ரா அப்படி பார்த்தா இந்த சைடு வாக்கில்
சம்பளம் வைக்க போகிறோம். அடுப்பில் சட்டி வச்சாச்சு.
தேங்காய் எண்ணெய்
டேய்
சொல்லு.
சமையல் எண்ணெய் தேங்காய்னா நம்ம ஊற்ற மாட்டோம்டா.
சமையல் எண்ணெய் அப்புறம் என்னது?
கடுகு கடுகு பொரிஞ்சிடும். வெள்ளைப்பொடி இந்தாங்க. வெங்காயம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் மிளகா பொடியும்.
சரி
ஆ சரி. அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகாவும் தக்காளியும்.
சரி,
ம் சரி.
ஏய் கஞ்சியை திறக்காத.
தண்ணி குடிக்கலாம் இல்லை.
ஏய் தண்ணி எப்படிலாம் குடிச்சிடாத, மூடு. நான் எனக்கு திருப்தி, நான் குடிச்சிட்டு அப்பாடா போதும்னு சொன்ன அப்புறம் மற்ற பேர் நீங்கள் அதில் வரணும்.
வேணாம்.
இந்தா குடி. நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கருவாடு எடுத்துப்போம். மாசி சம்பல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து வச்சிருக்க மாசி தூளை போட்டுக்கலாம்.
இதா
இது கழுவெல்லாம் தேவையில்லை, நல்லா போதும்னு நினைக்கிறேன்.
என்னத்தா மண்ணு மாதிரி விடுது.
தானா அது எல்லாத்தையும் போடு.
போட்டுருவா?
போதுமே எடுத்து வச்சிருக்கீங்களா?
எப்பா எப்பா மண்ணு மாதிரி விடுது.
அதை அரைச்சி அப்படித்தான் இருக்கு.
ஆமாம், நல்லா கிண்டி விட்டு.
கிண்டி விட்டுடும்.
மாசி சம்பளம் வைக்கலாமா?
ம்
சூப்பராக இருக்கும்.
நான் தின்றுருக்கேன்
ஆமாம், பையன் தின்றுருக்கேன். முந்தானத்து பிறந்து தின்றுருக்கேன் தின்றுருக்கேன்.
தின்றுருக்கேன்ல. உனக்கு மறந்துச்சு போல.
நிறைய பேர் அழகா இருக்குன்றக்காண்டி எண்ணெய் நிறைய ஊற்றிடுவாங்க.
சரி, அப்படிலாம் ஊற்றக்கூடாது. அதுக்காக
வீடியோக்கு அழகா தெரியுமா எண்ணெய் மாதிரி கல்யாணம்
வீடியோக்கு பளிச்சுன்னு அப்படி எண்ணெய் இதாகி நிறைய தெரியுறதுக்காக ஆமாம் நிறைய எண்ணெய் ஊற்றி சமைப்பாங்க.
எனக்கு ஸ்மெல் வந்துட்டு பயங்கரமா.
அந்த மாதிரி சமைச்சா கொஞ்சம் உப்பு டீ கொண்டு ஆ
உன் தண்ணி என்ன மறுபடி
இங்கிட்டு வா.
கருவாடு
ஏம்மா கொண்டா, அதில் கொஞ்சம் ஊற்றுவான். லைட்டாக வெந்து வரணும்ல அது. என்ன பிரிஞ்சு ஆ மாசி கருவாட்டில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக உப்பு இருக்காது. அதனால் நம்ம தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கிடலாம்.
கருவாடா
ம் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இது அப்படியே கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இவ்வளோ நேரம் கிண்டுற
ம்
மனசு.
நல்லா சமைக்க வேண்டாமா? வேறு மாசி சம்பல் ஓகேவா?
ம்
உனக்கு அந்த பச்சைக்காவோட எனக்கும் இதுக்கும் இந்த பக்கம்
ம் வித்தியாசமான டேஸ்டையும் உணர முடிகிறது இந்த மாசி கருவாட்டு தூளில். ம்
சூப்பராக இருக்குது.
ம் இந்த கருவாட்டில் கொஞ்சம் பச்சைக்காய்.
நல்லா பிடி சாப்பிடுங்க, நல்லா பிடி சாப்பிடுவீமா?
ம் அப்பா பச்சைக்காய் தூங்கி பாருங்க. ம் ம்.
புட்டாவே ஆயிட்டு புட்டாவே ஆயிட்டு புட்டாவே ஆயிட்டு.
அள்ளி அள்ளி திங்கிய சோறு மாதிரி.
அதாவது நல்ல சாப்பாடு கிடைக்குது, நல்ல டேஸ்டா இருக்குன்றதை தாண்டி நம்ம சாப்பிட்ற பொருள் தரமா இருக்குது, குவாலிட்டியா இருக்குது,
சத்தாவும் இருக்கும்.
உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வேணும். இதுதான் சாப்பாட்டுல ரொம்ப முக்கியம். இந்த மாசி கருவாடை பொறுத்த அளவுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
குடிய கொண்டு போங்க.
ஒமேகா த்ரீ நிறைய சத்துக்கள் இந்த மாசி கருவாடுல இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அது வந்து மார்க்கெட்டிங்ல நம்பர் ஒன்ல இருக்குது. சரியான தரமான ஒரு சாப்பாடு இன்னைக்கு கஞ்சிக்கு.
வந்து ஒரு அம்மா.
இதே மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு இந்த கருவாடு வேணும் அப்படின்னா நம்ம கொடுக்குற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வீட்டுக்கே அனுப்பிவிட்டுருவோம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு முன்னே பழைய கஞ்சியை ரெடி பண்ணி வைங்க, வச்சு கருவாடு வச்சு சாப்பிடுங்க. நல்ல சாப்பாடு இந்த வெயிலுக்கு ரொம்ப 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 நல்லது. பஞ்சகாமலை, சூட்டுனால வர்ற வியாதிகள், உடம்பு ஹீட் ஆகுறது, இது எல்லாமே அதையும் தாண்டி நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜி லோ, இது எல்லாத்தையுமே இந்த கஞ்சி தடுக்குன்றது நூறு சதவீதமான நம்பிக்கை. சில விஷயங்கள் சொல்லி தெரியும், நாங்கள் இந்த விஷயங்களை வந்து அனுபவிச்சு சொல்ற விஷயங்கள் இது. அதனால கடல்ல அவ்வளோ வெயிலுக்குள்ள ஒரு கப்ப கஞ்சி குடிச்சா ஏதோ நம்ம ஏசியில உட்காந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். இந்த கஞ்சி இல்லைன்னா கடல் தொழிலே பார்க்க முடியாதுன்றத ரொம்ப ரொம்ப ஒரு உறுதியான ஒரு விஷயம். கடல் தொழில் பார்க்கறதுக்கு காரணமே இந்த பழைய கஞ்சி தான்.
கஞ்சி தான்.
இந்த மாதிரி சாப்பாடுகளை ரெகுலராக எடுக்கலைனாலும் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிறீங்க, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல நிறைய விஷயங்களை தவிர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
பாய்.